வணக்கம். இது 11th ஸ்டாண்டர்டுக்கான ஒரு கிளாஸு. 11th standard physics ப்ராக்டிக்கலில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா, சுருள் வில்லினுடைய சுருள் மாறிலி கண்டுபிடிக்கிற experiment. To determine the spring constant of a spring. ஸ்ப்ரிங்கோட spring constant கண்டுபிடிக்கிற எக்ஸ்பெரிமெண்ட். சுருள் வில்லினுடைய சுருள் மாறிலி கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சோதனை எப்படி செய்யறது, எப்படி ரீடிங் எடுக்கிறது, எப்படி கேல்குலேஷன் போடுறது அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நமக்கு தெரியும் இதுதான் வந்து என்னது சுருள்வில் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்ப்ரிங்கு. இந்த ஸ்ப்ரிங்கோட spring constant தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். சுருள்வில் மாறிலி கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு நமக்கு வந்து என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது பார்ப்போம். என்ன ஃபார்முலா இதுக்கு நமக்கு தெரியும். இதுக்கான ஃபார்முலா வந்து என்னது, இதுதான் இல்லையா? K equal to 4 pi squared into m2 minus m1 by t2 square minus t1 square. இதுதான் நமக்கு தேவையான ஃபார்முலா. இதில் 4 பை ஸ்கொயருங்கிறது மாறிலி, m2 m1 இதெல்லாம் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய value, t2 square minus t1 square. சரியா? ஸோ இந்த பார்ட்டு தான் இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ஃபார்முலாவில் m2 minus m1 by t2 square minus t1 ஸ்கொயருங்கிற formula தான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து கண்டுபிடிக்க போகிறோம். அது எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இதுக்கான டேபிளர் காலம் இதுதான், நமக்கு தேவையான டேபிளர் காலம் இதுதான். இந்த டேபிள் காலத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சீரியல் நம்பர், வரிசை எண், அடுத்து மாஸ் எம் நிறை கிலோகிராமில் எடுத்துக்கிட்டேன். அடுத்து 10 அலைவுகளுக்கான நேரம், அதாவது time taken for 10 oscillations, 10 அலைவுகளுக்கான நேரம். அடுத்து முயற்சி 1, ட்ரையல் 1, அது அலகு யூனிட் வந்து செகண்ட். முயற்சி 2, ட்ரையல் 2, யூனிட்டு செகண்டு. அப்புறம் இது ரெண்டுக்கும் சராசரி கண்டுபிடிப்போம், ஆவரேஜ், அதான் நம்ம டீன்னு சொல்கிறோம், ஸ்மால் டீன்னு சொல்கிறோம். அதுக்கும் யூனிட் வந்து செகண்ட். அடுத்து அலைவு நேரம். அலைவு நேரம்னா நம்மளுக்கு தெரியும், ஒரு அலைவுக்கான நேரம் தான் அலைவு நேரம். 10 அலைவுகளுக்கான நேரம் வந்து ஸ்மால் டீனா, ஒரு அலைவுக்கான நேரம் வந்து என்ன சொல்லுவோம், அந்த ஸ்மால் டீயை 10ஆல் வகுத்தோம்னா நமக்கு கிடைச்சிடும். சரி, அப்போ அலைவு நேரம் அப்படிங்கிறது time period. It's a time taken for one oscillation. So total time divided by 10 பண்ணோம்னா நமக்கு time taken for one oscillation கிடச்சிரும். அதுதான் அலைவு நேரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது இந்த காலம். அடுத்து டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், ஏன்னா நம்மளுக்கு இந்த ஃபார்முலாவில் டி ஸ்கொயர்லாம் வருதுங்கிறனால. அதுக்கப்புறம் அடுத்த டேபிள் காலம், இந்த டேபிள் காலம் ஃபில் பண்ணோம்னா தான் நமக்கு அடுத்த டேபிள் காலத்துக்கு போக முடியும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரீடிங்ஸ் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். என்னது ஃபஸ்ட்டு நிறை வந்து நான் என்ன வச்சுருக்கேன் பாருங்கள், 150 0.150 கிலோகிராமில் இருக்குது. இப்போ நமக்கு வந்து இந்த மாஸ் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது வந்து ஒவ்வொரு ஸ்லாட்டும் இந்த இது ஒவ்வொன்றும் வந்து என்னென்னா, இது ஒரு 50, அடுத்து ஒரு 50, அடுத்து ஒரு 50, டோட்டலாக 150 கிராம் இருக்குது இதில். சரியா? 150 கிராமை கிலோகிராமாக கன்வெர்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆகும், 0.150 கிலோகிராம்னு வந்துடும். அதான் இங்கே எழுதியிருக்கும். இப்போ 0.150 கிலோகிராமுக்கு 10 அலைவுகளுக்கான நேரம் முயற்சி 1 எவ்வளோன்னு பார்ப்போமா?
இப்போ என்ன பண்ணோம், இந்த ஸ்கேலில் பாருங்கள், இதுதான் வந்து மீன் பொசிஷன் சொல்கிறது. சரியா? மையப்புள்ளி, சமநிலை புள்ளி அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஸ்கேலில் வந்து எந்த இடத்துல இருக்குது நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்கள், 18.5 கிட்டே இருக்குது. இந்த பாயிண்டர் வந்து 18.5ல் இருக்குது. இதுதான் சமநிலை புள்ளி. இப்போ 150 கிராம் போட்டிருக்கேன். இப்போ நான் இதை வந்து மெதுவாக ஆசிலேட் பண்ண விட்றோம். ஓகே, இதை வந்து என்ன பண்ணணும், இப்படி கீழே லைட்டாக புஷ் பண்ணி விட்டோம்னா ஆசிலேட் ஆகும், மேலே எங்கேயும் ஆசிலேட் ஆகும். இதை நம்ம 10 அலைவுகளுக்கான நேரத்தை வந்து கண்டுபிடிக்கணும். எப்படி? ஸ்டாப் கிளாக் வச்சுக்கணும். இங்கே ஸ்டாப் கிளாக் இருக்குது. ஸோ ஸ்டாப் கிளாக் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல ஆசிலேட் பண்ணுங்கள், ஆசிலேஷன் செட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 2 ஆசிலேஷன் விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஸ்டாப் கிளாக்கை ஆன் பண்ணணும். ஓகே, ஸ்டாப் கிளாக்கை ஆன் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டாப் கிளாக் ரெடியாக வச்சுக்கிறேன், ரீஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இங்கே ஸ்டாப் கிளாக் இருக்குது. இதில் நான் வந்து 10 ஆசிலேஷன்ஸ்க்கான டைம் வந்து பார்க்க போகிறேன், மெஷர் பண்ண போகிறேன். ஓகே, பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் 2-3 ஆசிலேஷன் விட்டுட்டு நான் ஸ்டாப் கிளாக் ஆன் பண்ணுறேன். ரைட், மறுபடியும் பண்ணுறேன். இப்படி இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆடக்கூடாது, செங்குத்தான ஆசிலேஷன் தான் இருக்கணும், வெர்டிக்கல் ஆசிலேஷன் தான் இருக்கணும். ஸோ அதை என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ மெதுவாக இழுத்து விடுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 2 3 4 5 6 7 8 9 10. ஸ்டாப் பண்ணிட்டேன். எவ்வளோ செகண்ட் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸ்டாப் கிளாக்கில் எனக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது, 5 அப்புறம் 6 7.5 வருது. ஓகே, அப்போது நான் வந்து 7.5 செகண்ட் அப்படின்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. 7.5 செகண்ட் இதை நோட் பண்ணிக்கிட்டேன். 0.150 0.150 கிலோகிராமுக்கு டைம் எவ்வளோ அப்படின்னா ட்ரையல் ஒன்று வந்து 7.5. இப்போ மறுபடியும் பண்ணுறேன். மறுபடியும் இதே இதை இங்கே பாருங்கள், ஸ்டாப் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணிக்கிறேன். ரீவைண்ட் பண்ணியாச்சு. ஓகேயா, இப்போது மறுபடியும் இதே 150 கிராமுக்கு மறுபடியும் எடுக்கிறேன். 10 ஆசிலேஷன் எவ்வளோ அப்படின்னு நான் வந்து மெஷர் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ எனக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 7 செகண்ட் வந்திருக்கு. பாருங்கள், 7 5 6 7. ஸோ அதை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன். 7.5 இங்கே வந்து என்னது 7. ஸோ 2 ட்ரையல் முடிஞ்சு போச்சு. இதோட ஆவரேஜ் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து அதே மாதிரி என்னது 200 கிராம் போடணும். அப்போ என்ன பண்ணோம், இந்த ஸ்லாட், இந்த மாஸ் வந்து இன்னொரு ஸ்லாட் வந்து நான் ஆட் பண்ணணும். எப்படி ஆட் பண்ணுறேன், இங்கே பாருங்கள், இதில் இன்னொரு 50 கிராம் ஆட் பண்ணுறேன். அப்போ நமக்கு 50 கிராம் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஸ்ப்ரிங்கை வந்து ஸ்ட்ரெச் ஆகும், கீழே இறங்கும். ஓகேயா, கீழே வந்துருச்சு. இப்போ பாருங்கள், மீன் பொசிஷன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு எந்த இடத்துல இருக்குது? கிட்டத்தட்ட 22 பக்கத்தில் போயிடுச்சு இல்லையா, கீழே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதே மாதிரி 10 ஆசிலேஷனுக்கு டைம் எவ்வளோ அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ரைட். இப்போ 200 கிராம், 200 கிராமுக்கு எவ்வளோ டைம் அப்படின்னு பார்க்கணும். பாருங்கள், மறுபடியும் ஆசிலேஷன் சரியாக வரல, அதனால் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், டைம் எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, 15 செகண்ட் வந்திருக்கு. தெரியுதா? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது, இந்த ஆசிலேஷன் ஆம்பிளிடியூட் வந்து ரொம்ப தூரம் போயிட்டு போயிட்டு வருது இல்லையா? அப்போ டைம் வந்து அதிகமாக தான் ஆகும். 15 செகண்ட் கிடச்சிருக்கு. அப்போ இங்கே வந்து நோட் பண்ணிக்கிறேன். இப்போ 0.2 கிலோகிராமுக்கு எவ்வளோ அப்படின்னா 15 செகண்ட். இதே மாதிரி ட்ரையல் 2 எடுக்கணும். ட்ரையல் 2 மறுபடியும் எடுத்து பார்ப்போம். ஸ்டாப் கிளாக்கை நான் ரீவைண்ட் பண்ணிக்கிறேன், ரீஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், ரீசெட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 ஸ்டாப் பண்ணிட்டேன். சரியாக எடுக்கலை. பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னா 7 செகண்ட் வந்திருக்கு. அப்போ நம்ம சரியாக கால்குலேட் பண்ணலன்னு அர்த்தம். மறுபடியும் எடுக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். சாரி, ஸ்டாப் கிளாக் ரீசெட் பண்ணல. ஸோ இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. கம்மியாக வந்திருக்கு, கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ ஏதோ எரர் இருக்குது, மறுபடியும் செஞ்சு பார்ப்போம்.
ஓகே, இப்போ நம்ம ரீடிங் எப்படி எடுக்கிறது, ரீடிங் எடுத்தாச்சு, கேல்குலேஷன் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சராசரி டி கண்டுபிடிக்கணும். 7.5க்கும் 7க்கும் சராசரி எவ்வளோ வரும்? ரெண்டையும் ஆட் பண்ணணும். ரெண்டையும் ஆட் பண்ணி டிவைடட் பை 2 பண்ணணும் இல்லையா? 7.5 + 7 பண்ணால் ஆனால் 14.5 வரும். 14.5ஐ 2ஆல் டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? 7.25 வரும் இல்லையா? அதை எழுதிக்கிறாங்க 7.25. அதே மாதிரி 8 8.5 ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்? 16.5. அதை 2ஆல் டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? 16.5னா 8.25 வரும்.
அதை 2ஆல் டிவைட் பண்ணால் 16.5 ஆட் பண்ணால் 16.5, அதை 2ஆல் டிவைட் பண்ணால் 8.25. 8.5 இது 8.5, ரெண்டுக்கும் ஆவரேஜ் எடுத்தால் என்ன வரும்? அதே 8.5 தான் வரும். ஸோ இங்கே 8.5. ஓகே, இப்போது அலைவு நேரம் என்னது? Capital T. Capital டிங்கிறது என்னென்னா that is time period. Capital டிங்கிறது small D by 10. இப்போ இதை வந்து 10ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? இந்த டெசிமல் பாயிண்ட் ஒரு டிஜிட் பேக்கில் வரும். அப்போ 0.725னு கிடைக்கும். அதேமாதிரி இது என்ன வரும்? 0.825. இது எவ்வளோ வரும்? 8.5 வந்து ஒரு டிஜிட் இந்த பக்கம் போச்சுன்னா 0.850ன்னு வந்துடும். ஓகே, அப்படி எழுதணும். இப்போது அடுத்து என்னது? டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இதை ஸ்கொயர் பண்ணணும். இதுதான் டி, கேபிட்டல் டி. இதை ஸ்கொயர் பண்ணணும். இது ஸ்கொயர் பண்ணால் என்ன வருதோ அதை எழுதணும். அது நான் கால்குலேட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். 0.725 ஸ்கொயர் பண்ணுறேன். பாயிண்ட் ஆன் பண்ணிக்கிறேன். 0.725 ஸ்கொயர் பண்ணோம். ஸோ ஸ்கொயர் 2 ஈக்குவல் டு என்ன வருது பாருங்கள், 0.5256. அதை இங்கே எழுதிக்கிறேன். 0.5256, 0.5256 எழுதியாச்சு. நெக்ஸ்ட் என்னது? 0.825 இருக்கு இல்லையா, இதை ஸ்கொயர் பண்ணணும். இதை ஸ்கொயர் பண்ணால் என்ன வருதுன்னு பார்ப்போம். 0.825 ஸ்கொயர் பண்ணுறேன், என்ன வருது? 0.6806. இங்கே எழுதிக்கலாம் 0.6806. ஓகே, நெக்ஸ்ட்டு 0.850 ஸ்கொயர் பண்ணோம். 0.850 அதை ஸ்கொயர் பண்ணுறேன். ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ வருது பாருங்கள், 0.7225 வருது. இங்கே எழுதிக்கிறேன் 0.7225. இதுதான் வந்து டி ஸ்கொயர் எழுதியாச்சு. இது ஒரு டேபிள் காலம், ஃபஸ்ட்டு டேபிள் காலம் முடிஞ்சது. அடுத்து இதை கொண்டு போயிட்டு அடுத்த டேபிள் காலத்தில் நம்ம வேல்யூஸ் எழுதுறோம். இங்கே பாருங்கள், நான் M1 வந்து 0.150 கிலோகிராம் வச்சுக்கிறேன். M2 வந்து 0.2 கிலோகிராம் வச்சுக்கிறேன். நம்ம எடுத்துக்கிறது தான். அதாவது டிஃப்ரென்ஸ் வந்து M1க்கும் M2க்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 50 கிராம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். M1 150னா M2 200, M1 200னா M2 250 அப்படி எடுத்துக்கிறேன். தெரியுதா? ஸோ இப்போ T1 ஸ்கொயர்னால் என்னென்னா M1க்கான இந்த 150 கிராம் இருக்குல்ல, இதுக்கான டி என்ன, டி ஸ்கொயர் என்ன, அந்த மதிப்பை இங்கே எழுதணும். ஓகே, T1 ஸ்கொயருங்கிறது M1க்கானது. அப்போ M1ங்கிறது என்னது? நான் இப்போ 150க்கு தானே, 150 தான் M1. அப்போ 150க்கு என்ன T square value 0.5256, அதை தான் இங்கே எழுதணும். இந்த இடத்துல எழுதணும் 0.52 56. T2 ஸ்கொயர்னா T2ங்கிறது என்னது? M2க்கானது. அப்போ M2 என்னது? 200 கிராம். 200க்கு என்ன டி ஸ்கொயர்னு பார்க்கணும். என்ன வேல்யூ வருது? 0.6806. அதை இங்கே எழுதிக்கணும். 0.6806 எழுதியாச்சு. ஓகே, இப்போ பாருங்கள், M2 minus M1. M2 வந்து 200 கிராம், M1 வந்து 150 கிராம். சப்ட்ராக்ட் பண்ணால் 200ல் 150 போச்சுன்னா 50. அப்போ 50 கிலோகிராம் மாத்திரம் என்ன வரும்? 0.050 கிலோகிராம் இல்லையா? இதுலேருந்து சப்ட்ராக்ட் பண்ணுறோம், வேறு இல்லை. 0.200லேருந்து 0.150 சப்ட்ராக்ட் பண்ணால் இது கிடைக்கிது. அடுத்து T2 square minus T1 square. இது வந்து T1 square. இதிலேருந்து இதை சப்ட்ராக்ட் பண்ணுங்கள். பண்ணால் என்ன கிடைக்கும்? கால்குலேட்டர் போட்டுக்குவோம். என்னது T2 என்னது? T2 square என்னது? 0.6806ஆ போடுங்க. 0.6806. ஓகே, அப்போ மைனஸ் மைனஸ் என்னது? T1 square என்னது? 0.5256. அப்போ 0.5256 சப்ட்ராக்ட் பண்ணுறேன். என்ன வேல்யூ வருது? 0.155. சப்ட்ராக்ட் பண்ணால் 0.155. இந்த இடத்துல எழுதிடுறேன் 0.155. ஓகே, அடுத்து என்ன? M2 minus M1 by T2 square minus T1 square. அதாவது இந்த வேல்யூவை இந்த வேல்யூவால் டிவைட் பண்ணணும். என்ன வருதுன்னு பார்ப்போமா? என்ன வேல்யூ? 0.050வை 0.155ஆல் டிவைட் பண்ணுறோம். 0.050 வரும். 0.050 divided by 0.155. 0.155 divide பண்ணால் என்ன வருது? 0.3225னு வருது. ஓகே, 0.322 அந்த பக்கத்தில் வந்து 8 இருக்கனால இதை வந்து 6ஆக மாற்றிக்கலாம். 0.3226ன்னு எழுதிக்கிறேன். 0.3226 எழுதியாச்சு. இப்போ இதே மாதிரி என்ன பண்ணணும்? அடுத்த செட் ரீடிங்க்கு எழுதுறேன். 0.200க்கும் 0.200னா அதுக்கு டி ஸ்கொயர் என்னன்னு பார்க்கணும். 0.200க்கு டி ஸ்கொயர் என்னது? இதுதான் இல்லையா? 0.6806. அதை இங்கே எழுதிக்கிறேன். 0.6806 இதுதான் T1 square. T2 square, T2ன்னு என்னது? M2க்கு. M2 என்னது இப்போ? 250, 0.250. இப்போ 0.250க்கு நேராக டி ஸ்கொயர் என்னது? 0.7225. அதை இங்கே எழுதுறேன். 0.7225. இப்போது இங்கே என்னது? M2 minus M1னா 0.250 minus 0.200 என்ன கிடைக்கும்? 0.05 தான் கிடைக்கும். இங்கே உள்ளதே தான் கிடைக்கும். நம்ம ஈக்குவல் இன்டர்வலில் தான் வச்சு இதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் 50, இதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 50 கிராம் தான். ரைட். அடுத்து T2 square minus T1 square என்ன வரும்? இதுலேருந்து இதை சப்ட்ராக்ட் பண்ணுவோம். போடுவோமா கால்குலேட்டரில்? 0.7225 0.7225 minus என்னது 0.6806, 0.6806 என்ன வருது? 0.0419 வருது. இந்த இடத்துல எழுதிடலாம் 0.0419. 9ங்கிறதுனால நான் இதை 2வாக மாற்றிக்கிறேன். ஓகே, அப்படி கிடைக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து டிவைட் பண்ணலாம். ஓகே, M2 minus M1-னா M2 minus M1-னா T2 square minus T1 ஸ்கொயரால் divide பண்ணணும் இந்த ஃபார்முலா. இப்போ என்ன வரும் பாருங்கள், 0.050 டிவைட் பண்ணுவோம். 0.050 divided by 0.042, 0.042 divide பண்ணால் என்ன வருது? 1.1904ன்னு கிடைக்குது இல்லையா? 1.19. இந்த டிஃப்ரென்ஸ் கரெக்டாக நமக்கு 155. ஓகே, இந்த டிஃப்ரென்ஸு இங்கே வந்து ஓகே வரதை எழுதுவோம். 1.1904ன்னு வருது. இங்கே நான் எழுதிக்கிறேன் 1.1904. ஓகே, இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, பரவாயில்ல. இப்போது இந்த வேல்யூஸ்க்கு நம்ம வந்து ஆவரேஜ் எடுத்துக்கலாம், சராசரி கண்டுபிடிச்சிக்கலாம். ஆவரேஜ் சராசரி என்ன வரும்? அந்த ரெண்டு வேல்யூவும் ஆட் பண்ணி டிவைட் பை 2 பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து மீன் வேல்யூ கிடச்சிரும். அதை பண்ணுவோம். என்ன வேல்யூ? 0.3226, 0.3226 plus 1.1904, 1.1904 equal to இது வருது. இதை 2ஆல் டிவைட் பண்ணுறோம். பண்ணால் 0.767565ன்னு கிடைக்குது. 0.7565 இதுதான் வந்து இந்த வேல்யூ. இதை கொண்டு போய்ட்டு தான் இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு spring constant சுருள் மாறிலி என்ன அப்படிங்கிற கே என்னன்னு கிடச்சிரும். அதை பண்ணுவோம் பாருங்கள். இப்போ நான் ஃபைனல் ஃபார்முலாவை இங்கே எழுதிக்கிறேன். என்ன formula? K equal to 4 pi square into m2 minus m1 by T2 square minus T1 square எழுதியாச்சு. இப்போ 4 இன்ட்டு பையோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும் 3.14. அப்போ அதை ஸ்கொயர் பண்ணணும், ஸ்கொயர் இருக்கிறனால into M2 minus M1 by T2 square minus T1 ஸ்கொயர்னால் இங்கே கண்டுபிடிச்சோம்ல ஆவரேஜ் வேல்யூ சராசரி, இதனுடைய சராசரி இங்கே கண்டுபிடிச்சோம், அதை சப்ஸ்டியூட் பண்ணணும். அதாவது 0.7565. ஓகே, 0.7565. அப்போ என்ன வரும் இந்த இடத்துல 0.7565. ஓகே, இப்போ என்ன வரும்? 4 இன்ட்டு 3.14 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும் பார்த்துருவோம். 3.14 ஸ்கொயர் பண்ணால் 9.8596. அதை எழுதிக்குவோம். 9.8596 இதை ஸ்கொயர் பண்ணால் இன்ட்டு 0.7565 இருக்குது. இப்போ இதை ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும் பாருங்கள். 4 into 4 into 9.8596, 9.8596 into 0.7565, 0.7565. Okay, என்ன வருது? 29.8351 வருது. அதை எழுதிக்குவோம். 29.8351. இதுதான் வந்து என்னது? spring constant. சரியா? இப்போ இது எவ்வளோ இருக்குது, இதுக்கு யூனிட் என்ன அப்படின்னா இது வந்து என்னது? மாஸ். மாஸ் வந்து எதில் இருக்குது? கிலோகிராமில் இருக்குது. இது வந்து என்னது? செகண்டு, டைம் வந்து செகண்ட். அப்போ இங்கே யூனிட் என்ன வரும் அப்படின்னா kilogram per second. Spring constant unit வந்து கிலோகிராம் பர் செகண்ட் அப்படின்னு வரும். ஓகே, இங்கே வந்து இல்லை கிலோகிராம், இது வந்து கிலோகிராம், இது வந்து என்னது? செகண்ட் ஸ்கொயர் இல்லையா? டைம் வந்து ஸ்கொயர் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து என்னது? கிலோகிராம் பர் செகண்ட் ஸ்கொயர் வரும். கிலோகிராம் பர், ஏன்னா இது செகண்ட் ஸ்கொயர், இது ஸ்கொயர் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ second square, kilogram per second square. இதுதான் வந்து என்னது? spring constant, சுருள் மாறிலி. நம்ம கொடுத்துருக்கிற அந்த ஸ்ப்ரிங்கோட சுருள்வில்லோட சுருள் மாறிலி வேல்யூ வந்து இதுதான். இதுதான் நீங்கள் முடிவில் எழுதணும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் செஞ்சு பார்த்ததில் அந்த 15ங்கிறது தப்பு, நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். என்ன கிடச்சதுன்னா 0.2 கிலோகிராமுக்கு எவ்வளோ வந்துருச்சுன்னா 8 செகண்ட் 8.5 செகண்ட் தான் கிடச்சிருக்கு. ஓகே, இந்த ரீடிங் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து 0.250 கிலோகிராமுக்கு என்ன ரீடிங் வருது அப்படின்னு பார்ப்போம். இதே மாதிரி செய்யணும். 0.250க்கு என்ன ரீடிங் அப்படின்னு பார்ப்போம். ஆசிலேஷன் செட் பண்ணுறேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு? அதே 8.5 கிட்ட வந்திருக்கு. ஓகே, ஸோ 8.5 வீலிங் வந்து 8.5 எடுத்துக்கிறேன். அடுத்து செகண்ட் ட்ரையல் பண்ணி பார்க்குறேன். ஸ்டாப் கிளாக் வந்து ரீசெட் பண்ணிக்கிறேன். செகண்ட் ட்ரையல் அதே 250 கிராமுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸ்டாப் பண்ணியாச்சு. எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். அதே 8.5 கிட்ட வந்திருக்கு. ஓகே, அப்போ நம்ம வந்து 8.5 நோட் பண்ணிக்கலாம். இதுக்கான ரீடிங் வந்து 8.5. ஓகே, இப்போ இவ்வளோ தான் ரீடிங்ஸ் வந்து இவ்வளோ தான். இந்த ஒரு 3 செட்டு ரீடிங் வந்து எடுத்துகிட்டா போதும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக கேல்குலேஷன் தான். இந்த கேல்குலேஷன், இந்த கேல்குலேஷன், இதுதான். இந்த கேல்குலேஷன் எப்படி போடுறதுங்கிறது பார்க்கலாம். ஓகே.